ஹரே கிருஷ்ணா. பரமஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் தசமஸ்கந்தம். காண்டவ வனம் பாண்டவர்களுக்காக திருதராஷ்டிரனால ஒதுக்கப்பட்டது. அதை தகனம் பண்ற சம்பவம் பற்றி பார்க்கலாம். யமுனைக்கரையில ஒரு சாதாரண கூடாரம் போட்டு தான் பாண்டவர்கள் தங்கி இருக்கிறாங்க. கிருஷ்ணரும் அர்ஜுனனோட அங்க தங்கி இருக்கிறார். ஒரு நாள் காத்தால கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற போது தூரத்துல இருந்து ஒரு வேதியர் வந்தார். உயரமா இருக்கிறார், தங்க நிறம், மீச தாடி, வயிறு பெருசா இருக்கு, கண் மஞ்சள் நிறமா இருந்தது. அந்த வேதியரை பார்த்ததும் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் அந்த வேதியர்கிட்ட தங்களை அறிமுகம் பண்ணிட்டு வணக்கம் பண்றாங்க. அந்த வேதியர் சொன்னார், நான் அதிகமா சாப்பிட்றவன், உங்ககிட்ட உணவு பிச்சை கேட்கறதுக்கு தான் வந்தேன் அப்படிங்கிறார். அப்போ கிருஷ்ணர் கேட்கிறார், எப்படிப்பட்ட உணவு உங்களை திருப்திப்படுத்தும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். அவருக்கு போஜனம் சாதாரணமானதா இருக்க முடியாதுன்னு அர்ஜுனனுக்கு ஒரு நினப்பு வந்தது. வந்த விருந்தாளி, நான் அக்னி தேவன் தான், எனக்கு பாண்டு அப்படிங்கிற ரோகம் பீடிச்சிருக்கு, இந்த காண்டவ வனத்தை பூரா எரிச்சு சாப்பிடலான்னு நினைக்கிறேன், என் வயிற்றுக்குள்ள தள்ளணும், அப்போதான் அந்த வியாதியிலிருந்து நான் விடுபடுவேன்னு பிரம்மா என்கிட்ட சொல்லியிருக்கிறார் இப்படி அக்னி தேவன் சொல்றார். வேதியர் வடிவத்துல வந்திருக்கிறான் அக்னி தேவன். மாச கணக்குல பட்டினி கடந்தவன் ருசியான உணவு வகைகள் நிரம்பிய சாப்பாட்டு தட்டை எப்படி பார்ப்பானோ அப்படி ஒரு பெரும் ஆவலோட காண்டவ வனத்தை பார்த்து உற்சாகப்படுறான் அந்த அக்னி தேவன். அவனுக்கு ஏன் இந்த வியாதி வந்துச்சுன்னு அர்ஜுனன் கேட்க, அப்போ அக்னி தேவன் சொல்றார், முன்னாடி ஒரு காலத்துல ஸ்வேதகி அப்படிங்கிற செழிப்பான ராஜா ஒருத்தர் இருந்தார். பெரிய அளவுல யாகங்களை செய்வார். அவர் செய்த யாகங்கள் எல்லாம் பல வருஷங்களுக்கு தொடர்ந்து நடக்கும். அந்த யாகத்துல யாகம் செய்யறவங்களே பயப்படுற அளவுக்கு, திரும்ப கூப்பிடக்கூடாது இவன் அப்படிங்கிற அளவுக்கு பெரிய அளவுல தொடர்ந்து நடத்துவான். அப்ப வேதியர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் கூப்பிட்டாச்சுனாலே ஓடி ஒளிஞ்சிருவாங்க. அது வருஷ கணக்கா அவன் யாகம் பண்ணுவான்ட்டு. அதுவும் போக யானை துதிக்க எவ்வளவு பெருசு, அந்த அளவுக்கு துதிக்கையில ஊத்துற மாதிரி தான் நெய்யை யாகத்தீயில போடுவான். இப்படி யானை துதிக்க மாதிரி பருமனான நெய்தாரைகள் ஆகுதியாக அக்னி தேவனுக்கு தொடர்ந்து தந்துகிட்டு இருந்தான். இதனால அக்னி தேவனுக்கு அஜீரணம் உண்டாயிருச்சு. தேவலோக மருத்துவர்களான அஸ்வினி குமாரர்கள் கூட மருத்துவம் செய்ய முடியாம தோத்து போயிட்டாங்க. இதனால நொந்து போயிருந்த அக்னி தேவன் கிட்ட பிரம்மா சொன்னார், காண்டவ வனத்தை சாப்பிடு, பசுமையான காடு, அப்போ உனக்கு அந்த பிணி தீரும் அப்படிங்கிறார். மருத்துவர் அஜீரணத்துக்கு கசாயம் சூரணம் செஞ்சு தருவாங்க. அளவு கடந்த நெய் சாப்பிட்டதுனால பாதிப்படைஞ்ச அக்னி தேவனுக்கு ஒரு பெரிய காட்டை சாப்பிட்றது தான் மருந்துன்னு சொல்லி அக்னி கிட்ட பிரம்மா சொல்லிட்டார். இதனால இந்த காண்டவ வனத்தை திங்கிறதுக்காக அக்னி 7 முறை முயற்சி பண்ணியிருக்கிறான். ஆனால் இந்திரனுக்கு அங்கே ஒரு நண்பன் அந்த காட்டுக்குள்ளே இருந்ததுனால மழையை பெய்ய வச்சு அக்னியுடைய முயற்சியை தோற்க செய்துக்கிட்டே இருந்தான் இந்திரன். அக்னி தேவன் வியாதியஸ்தனா ஆகிட்டதுனால அவன் செய்ய வேண்டிய வேலைகளை பூரா அங்கிரஸ் முனிவர் பொறுப்பேற்றுக்கிட்டார். தேவர்களுக்கான யஜ்ஞ பாகத்தை அக்னியின் சார்பில் அங்கிரஸ் பெற்று சமர்ப்பிச்சு வந்தார். காண்டவ வனத்துல இந்திரனுடைய நண்பன் தட்சகன் குடும்பத்தோட வாழ்ந்து வந்தான். அவனை காப்பாத்துறதுக்காக தான் இந்திரன் வந்து மழை பெய்ய வச்சு அக்னி தேவனுடைய ஆசையை வந்து நிறைவேறாம பண்ணான். இப்போ அர்ஜுனன் அக்னி தேவன்கிட்ட ஆறுதலாக, நீ தேவராஜனை பத்திலாம் நீங்க கவலைப்பட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். இந்த மதுசூதனனும் சின்ன வயசுலயே இந்திரனுடைய முயற்சிகளை முறியடிச்சவர். எங்க கைவசம் அதிகமான அம்புகள் ஆயுதங்கள் கிடையாது. ஆயுதங்கள் கிடைச்சா கூட அதை சுமக்கும்படியான ரதமும் இல்லை, வச்சுக்கிறதுக்கு ஸ்தலமும் இல்லை. இந்த காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நாகர்கள் தானவர்கள் இவங்களையெல்லாம் தாக்கும்படியான அஸ்திரங்களை இந்த ஜனார்த்தனனும் கொண்டு வரல. நீ அதற்கு ஏற்பாடு செய்தா நல்லது அப்படின்னு அர்ஜுனன் சொன்னான். உடனே அக்னி தேவன் லோக பாலகனான வருணனை நினைச்சு வேண்டவும் அந்த ஜலாதிபன் அட்சய தூணீர் அம்பெல்லாம் மொத்தமா போட்டு வைக்கிற டப்பா மாதிரி அட்சய தூணீர்னு பேரு. தூணீர்னா அந்த அம்புகள் போடுறது, அட்சயன்னா அது எப்பவுமே நிறைஞ்சே இருக்கும்னு அர்த்தம். அப்புறம் காண்டிவங்கிற வில், அப்புறம் அனுமன் கொடியோட ஒரு ரதம், இதுகளையெல்லாம் வருணன் கொடுத்தான். அந்த அட்சய தூணீர்ல உள்ள அம்புகள் ஒருபோதும் குறையாது. காண்டிப வில்லையும் எந்த அஸ்திர சஸ்திரமும் தாக்க முடியாது. அதோடைய நான் இருக்க கயிறு அதை கூட யாரும் துண்டிக்க முடியாது. அக்னி தந்த அந்த வானர கொடியுடைய நந்திகோஸ் ரதம் யுத்த தளவாடங்கள் நிரம்பியதாக இருக்குது. ரதத்துல வாயு வேகத்துல போகக்கூடிய குதிரைகள் பூட்டப்பட்டு இருந்தது. 1000 ஆரங்களையுடைய அக்னி தேவனால ஒரு சக்கரம் கிருஷ்ணருக்கு தரப்பட்டது. ஏற்கனவே அவர்கிட்ட சக்கராயுதம் உண்டு, இப்போ தரப்படுவது அதோடைய மறு உருவம். திவ்ய ரதத்துல 2 பேரும் ஏறிக்கிட்டாங்க. காண்டவ வனத்தை நோக்கி போறாங்க. இப்போ எரிக்க ஆரம்பிக்கிறான் அக்னி தேவன். நாலா பக்கமும் காட்டு தீ தோன்றுது. நடுபாகத்தை நோக்கி அந்த நெருப்பு தீ முன்னேறுது. வானத்தை தொடக்கூடிய அளவுக்கு தீ கொழுந்துகள், கடக்க முடியாத புகை கூட்டம், காடு முழுவதும் பிராணிகள்லாம் அலறுது. குகைகள், புற்று இதுகளில் வாழக்கூடிய பிராணிகள்லாம் உயிரை காத்துக்கிறதுக்காக அங்கேயும் இங்கேயுமா ஓடுறாங்க. அந்த காட்டு பிரதேசத்துல தீக்கொழுந்துகள் அமராவதிக்கு சவால் விட்டுற அளவுக்கு உயரமா எழும்பிச்சு. அமராவதி தலைவன் இந்திரன் உடனே மேகங்களை திரட்டி காண்டவனம் எரியக்கூடாது அப்படின்னு சொல்லி கனத்த மழையை கொட்ட உத்தரவு போடுறான். ஆனா இந்திரனுடைய முயற்சி பழிக்கல. அர்ஜுனன் காண்டவனம் முழுமைக்கும் மேல அம்புகளாலேயே வலை கட்டி மழை தண்ணீரை தடுத்துட்டான். அந்த வலையை தாண்டி ஒரு சொட்டு தண்ணீர் கூட கீழே வர முடியல. காட்டின் ஒரு குளக்கரை பக்கத்துல ஒரு ஜோடி சாரங்க பட்சிகள் 2 முட்டைகள் இட்டு இருந்தது. அதுல இருந்து சிறு குஞ்சுகள் வெளியே வந்தது. கீழே அக்னி, கீழே அக்னி இருக்கு, மேல ஆகாயம். அர்ஜுன பானங்களெல்லாம் ஆகாயம் மறைக்கப்பட்டிருக்கு. இந்த குஞ்சு பறவைகள் பறக்கும் திறனும் இல்லாம இருக்கு. பிராணிகளுக்கு விபத்து ஏற்படுவது அதன் துர்பாக்கியம்னு கருத முடியாது. ஆபத்துகள்னாலே இறைவனுடைய வரம் தான் அது. ஆபத்துகள் முன்வினை பயன்களை குறைக்கிறதோட நிகழ்காலத்தையும் ஒளிரச் செய்யும். பலவீனங்கள் நீக்கி பலவீனங்கள்லாம் போயிட்டு ஆற்றல், பொறுமை, எச்சரிக்கை இதுகளையெல்லாம் ஆபத்துகள் நமக்கு தரும். அதனால ஒரு ஜீவனுக்கு ஆபத்து வர்றது துர்பாக்கியம்னு கருதக்கூடாது. எந்த ஆபத்துலையும் கிருஷ்ணரை மறந்து இருக்கிறது தான் துர்பாக்கியம். ஒரு ஆபத்து வர்ற போது ஜீவன் பதறுது, துடிக்குது. என்னென்னைக்கும் நமக்கு சொந்தமான எல்லாம் செய்ய வல்லவரான, உதவி பண்ண ஆவலோட காத்திருக்கிறவரான பகவான் அருகிலே இருக்கிற அந்த பகவான இறைவனை ஜீவன் அழைக்காம இருக்கிறது தான் துர்பாக்கியம்னு சொல்லலாம். ஜீவனையே நம்பி இருக்கிற இறைவனை ஜீவன் எப்பவுமே அவநம்பிக்கை அடையும்படி செய்திடுறான். அந்த சிறு குஞ்சுகள் தம்முடைய வாயை திறந்து கருட வாகனா துன்பங்களை அழிப்பவரே எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லி கூவுது.
அப்போ திடீர்னு கிருஷ்ணர் தன்னுடைய பார்வையை உயர்த்தி பார்த்தார். அந்த குஞ்சுகளை நோக்கி சென்ற நெருப்பு அந்த இடம் பக்கம் பரவாம திசை மாறி போகுது. அந்த தீ நாக்குகளெல்லாம் பகவான் விலக்கி விட்டார். தாய் தந்தை ரெண்டு குஞ்சுகள் இதனால பாதுகாப்பை பெற்றாங்க. தேவராஜன் இந்திரன் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான். வேகமாக காத்தையும் மழையையும் அனுப்புகிறான். இதை பயன்படுத்திக்கிட்டு மயன், அஸ்வசேனன் இவங்கெல்லாம் தப்பிச்சு ஓடிட்டாங்க. தானவேந்திரன் மயன் சிவனுடைய பரமபக்தன். அவன் தப்புறதை கண்ட தனஞ்சயன் தடுக்க முயன்றான். அப்போ கிருஷ்ணர் வந்து சக்கரத்தை ஏந்துறார். மயன் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து தலை வணங்குறான். தானவ தலைவனான மயன் வந்து அர்ஜுனன்ட்ட அடைக்கலம் கேட்குறான். அர்ஜுனன் அவங்கிட்ட பயப்படாத, பகவானுடைய பாதங்களை சரணடைஞ்சிட்டா நீ தப்பலாம் அப்படிங்கிறார். பக்தன் அபயம் தந்ததுனால மயன் வந்து தப்பிச்சிடுறான். மிக ஆவேசம் அடைந்த இந்திரன் தன்னுடைய அமோக வஜ்ர ஆயுதத்தால கிருஷ்ணரையும் அர்ஜுனையும் தாக்கிறதுக்கு தயாரானான். தேவகுரு பிருகஸ்பதி அவனை வந்து கண்டிக்கிறார். வீணா வஜ்ராயுதத்தை எதையாவது செய்து வீணடிச்சிடாத. உன் நண்பன் தட்சகன் காண்டவ வனத்துல இல்லை, அவன் குருட்சேத்திரம் போயிருக்கான், அதனால வீண் சண்டையை நிறுத்திரு அப்படின்னு மகரிஷி கசியபரும் அறிவுறுத்துறார். இதனால தேவராஜன் ஐராவதத்தோட திரும்புறான். வாயுவும் மேகமும் விடைபெற்றது. ஆகாயம் மட்டும் புகை மூட்டத்தோட இருந்தது. அந்த காடு 15 நாட்களாக ராத்திரியும் பகலுமா எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஒரு கறி கூட மிச்சம் இல்லை. வெண்ணிற சாம்பல் மட்டும்தான் கொட்டி கிடந்தது. அக்னி தேவன் கிருஷ்ணர் அர்ஜுனன் ரெண்டு பேருக்கும் வந்தனம் செலுத்தியபடி அங்கிருந்து நகர்றான். இப்படியாக காண்டவ வனம் தகனம் சம்பவத்தை பார்த்துருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா.